ஓம் குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் இதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமகா. சர்க்குரு சரணார விந்தியாப்யாம் நமகா. இந்து குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரரதோ கும்பமாசம் தேய்பிறை காலை 8:55 முடிய சதுர்தசி, பிறகு சர்வ அமாவாசை. இன்று சிவநாம யோகம், சதுஷ்பாதகரணம், அவிட்ட நட்சத்திரம் கூடிய அற்புதமான நல்ல நாள். நாம் நேற்று சிவராத்திரி, மகா சிவராத்திரியினுடைய மகிமையை பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மேடை பேச்சாளர்கள், இறை சொற்பொழிவாளர்கள், பிரசங்கம், உபன்யாசம், பிரவச்சனம், இப்படி பலவிதமானதை பல இடங்களிலே பலவிதமான விதங்களிலே சாட்சாத் சிவபெருமானை கொண்டாடுகின்ற, சிவனே தன்னை பூஜிக்கின்ற, சிவஸ்துதி ஓதுகின்ற அப்படிப்பட்ட சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், யதீந்தாச்சார்கள், வல்லபாச்சார்கள். இதற்கெல்லாம் விளக்கம் ஒன்று இருக்கின்றது. யார் சித்தர், யார் மகான், யார் யோகி, யார் ஞானி, யார் மும்மூர்த்திகள், இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்கின்றது. குருவருளால் பிறகு பார்ப்போம். இன்று நீங்கள் சிவராத்திரி கிரிவலம் வந்திருப்பீர்கள். இல்லை என்றால் சிவாலயத்திலே பூஜையை கண்டிப்பாக செய்திருப்பீர்கள். ஒரு முறையாவது சிவாய நமகா நமச்சிவாய என்று சொல்லியிருப்பீர்கள். உங்களுக்கு நன்றாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இறைவன் கருணாகரமூர்த்தி, காருண்ய வள்ளல். ஏனென்றால் கொடுத்தவன் அவனே, பெறுபவன் அவனே. அப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு காதுகளால் என்ன செய்ய முடியும்? ஊசியினுடைய காதுல ஒரு நூலை விட்டுட்டோம் அப்படின்னால் அது தையல் மிஷினாக இருந்தாலும் பரவாயில்லை, கையினால் தைக்கின்ற ஊசியாக இருந்தாலும் அந்த ஊசியானது நமக்கு நல்ல துணியையோ இல்லை வெட்டுப்பட்ட வெட்டிய துணியோ புது ஆடைகளையோ கிழிந்த துணிகளையோ அந்த ஊசியானது நமக்கு தைத்து கொடுப்பது. அதுபோல இந்த துவாரம் என்கின்ற காது என்கின்ற மனிதனுடைய காதுகளினால் உள்ளே செல்கின்ற இறை ஞானமானது மனதில் உள்ள அழுக்குகளை எல்லாம் எடுத்து புனிதப்படுத்துவது தான் அந்த நூலின் ரகசியம். காதற்ற ஊசியும் வாராது தான் கடைவழிக்கே என்று சொன்னார்கள். ஆகினால காது இருந்தும் செவிடனாக இருக்கக்கூடாது, கண் இருந்தும் குருடனாக இருக்கக்கூடாது, வாயிருந்தும் மௌனமாக இருக்கக்கூடாது. எதை பேச வேண்டும் என்பதை பேசித்தான் தீர வேண்டும். மௌனம் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே மௌனம் காக்க வேண்டும். எதை எதையெல்லாம் பேச வேண்டும், எதை எதெல்லாம் பேசக்கூடாது என்பது நாம் பெரியவர்கள், அனுபவஸ்தர்கள், குரு மகான்கள் இவர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது பலருக்கும் ஒவ்வொரு இடத்திலே ஒரு குருமார்கள் இருப்பார்கள். நீங்கள் நன்றாக யோசித்து பார்த்து ஆத்ம விசாரம் செய்யுங்கள். இதிலே என்ன நடக்கிறது? ஒரு அதிசயம். என்னத்தை தவறவிட்டோம்? எல்லோரும் அநேகமாக சிவதீட்சை எப்படி பெற்றிருக்கார்கள்? சிவதீட்சை வாங்கியிருப்பார்கள், தீட்சை பெற்றிருப்பார்கள் பெரியவர்களிடம். ஆனால் இதைவிட நமது வாத்தியார் சொல்வார், காஞ்சி மகாபெரியவாள் சொல்வார், திருவடி தீட்சையே உயர்ந்தது. நாம் இப்போது தற்காலத்திலே இது ஒரு முறை சொல்லுவோம். என்ன சொல்றாங்க வார்த்தைக்கு, இதை மீண்டும் சொல்ல வேண்டாம், செருப்பால் அடிப்பேன், அது தவறு. திருவடி தீட்சையை யார் ஒருத்தன் பெற்றுவிட்டானோ அதற்கு மேல் ஒன்றும் கூடாது. ஸ்ரீ பகவானு வாச்சா என்றால் அந்த பகவானே சொல்லியதைப் போல் அதற்கு மேல் ஒரு வாச்சா உண்டா என்றால் இல்லை. திருவடி தீட்சை பெறாதவர்கள் இன்னும் முயல வேண்டும். இறைவன், நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்திருக்கோம். பல ஆசிரமங்களில், பல சத்சங்கங்களிலே இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த பிரார்த்தனையின் நடுவிலே யாராவது ஒருத்தர் இறைவனை விட்டு விட்டு அவனுடைய குருவை, ஏன் நமது வாத்தியாரை ஒருத்தன் பிரார்த்தனை செய்தால் அத்தனை கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், முன்பு சொல்லப்பட்ட தேவாதி தேவதைகள், ஏன் சகல தெய்வ நட்சத்திர மூர்த்திகள் எல்லாம் அவனுக்கு குருவருளால அருளையும் அன்பையும் அப்பரிமிதமாக பொழியும். முக்தி மோட்சம் அதெல்லாம் எளிதே கிடையாது. அந்த அளவுக்கு பற்றற்று வாழ்வதும் கிடையாது. ஒரு ஐம்புலன்களையும் அடக்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் 5 வயதிலே இதெல்லாம் ஆரம்பிக்க வேண்டும். பெரியவர்கள் சொல்லியிருப்பார்கள், 5இல் விளையாதது, நடக்காதது, கற்றுக்கொள்ளாதது 50 வயதிலே யோகா கற்றுக்கொள்கிறேன், ஞானம் கற்றுக்கொள்கிறேன், வேதம் வேதாந்தம் கற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் சரி, அது முழுமை அடைகின்ற வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அதற்கு பூர்வ ஜென்ம சுகிர்தம் என்று சொல்வார்கள். அது இருந்தால் மட்டும் அந்த நிலைக்கு செல்லலாம். இல்லை என்றால் கற்றுக்கொண்ட அளவு அது மட்டும் நான் தெரிந்து கொண்டேன். எல்லையற்ற ஒரு நிலையில் உள்ள ஒளி பிரவாகமாக, சாட்சாத் பல கோடி சூரியனுடைய பிரவாகமாக கண்ணால் பார்க்க முடியாத இறைவனை ஞான சக்தியால் மட்டும் ஒரு சிலர்கள் பார்ப்பார்கள். அவர்கள்தான் எல்லாவற்றையும் அடக்கி ஆள்கின்ற மகான்கள், சித்தர்கள். வால்மீகி மகரிஷி என்ன ஜாதியில் பிறந்தார், என்ன குலத்தில் பிறந்தார்? வேதவியாசர் என்ன ஜாதியில் பிறந்தார்? உதாரணமாக எந்த பிராமண குலத்திலையும் எந்த இறைவனும் பிறக்கவில்லை. ராமர் சத்திரியன், கிருஷ்ணர் யாதவர், சிவன் எந்த ஜாதின்னு சொல்ல முடியாது. இப்படி ஜாதியினுடைய பெயரை சொல்வது அது இன்னும் பழகவில்லை, பயிற்சி பெறவில்லை என்று சொல்வோம். அப்படி நிறைய நல் நூல்களை, புத்தகங்களை வாசித்து வாசித்து உள்வாங்கி அதனுள்ளும் நீங்கள் பயிற்சி பெற வேண்டும். ஒரு குரு சொல்லும் பொழுது அத்தனை புத்தகங்களையும் ஒரு மடிப்பாக, ஒரே மடிப்பாக, ஒரு சூளாக சுருக்கி அவருடைய அருளால், தபோ வலிமையால் நமது உடம்புல ஒவ்வொரு நரம்புலையும் ஏற்றி வச்சிருவார். இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் அத்வைதம், துவைதம், வசிஷ்டாத்வைதம், கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம். பக்தி யோகம் என்று என்ன சொல்ல முடியும்? ஒரு மணி நேரம் பூஜை செய்தாலே நம்முடைய பக்தி ஓடிவிடுகின்றது. கண்ணை மூடிக்கொண்டு தியானம் பண்ணுகின்றேன் என்றால் ஏதேதோ கண்ணிற்கு ஓடுகின்றது, தேவையற்ற காட்சிகள் வருகின்றது, அந்த நிலை கலைந்து விடுகின்றது. ஆனால் நீங்கள் கலியுகத்திலே தர்மம் பண்ணால் இந்த ரெண்டு யோகத்தையும் சேர்த்து பெற்றுவிடலாம். இப்படி கலைகளிலே 64 கலைகளிலே ஒரு சிறு கலைகளை மட்டும் எழுத்து, பேச்சு, ஓவியம், இசை, குறைந்தது 5-6 கலைகளை கற்றுக்கொண்டிருப்பவர்கள் தான் இருக்கின்றாரே தவிர 64 கலைகளையும் கற்றுக்கொண்டவர் கிடையாது. அப்படி தெரிந்தவன் தான் ஒரு சித்தன். ஆகினால சித்தனை காண முடியவில்லையே என்று நினைக்காதீர்கள். சித்தன் உங்களை பார்த்து கொண்டு இருப்பான். ஒரு சித்தனை பற்றி நீங்கள் கேள்விப்படும் பொழுது அந்த கேள்வி மூலமாக இந்த காற்றினால் நமது சொல்கின்ற வாய்ஸ், ஆடியோ, இந்த ஒலியானது காற்றினுடைய உதவியுடன் அது சப்தமாக வெளியில் சென்று இன்னொரு இடத்திற்கு சேருகின்றது. வெளிச்சம் என்கின்ற அந்த லைட், அதற்கும் அந்த காற்றானது தான் உதவுகின்றது. அதுக்குத்தான் அந்த காலத்திலே எண்ணும் எழுத்தும் என்று சொல்வது போல ஒலியும் ஒளியும். ஆகையினால்தான் நாம் எழுதும் பொழுது, குறிப்பாக தினத்தேதியை எழுதும்போது இன்றைக்கு 27 பிப்ரவரி மாதம் 2025 என்று எழுத வேண்டும். உதாரணமாக குரோதி வருடம் என்ன, மாசி மாதம் இத்தனாம் தேதி என்ன கிழமை, எண்ணும் எழுத்தும் கண்ணன். இப்பொழுது வங்கிகளிலே நடக்கின்ற குளறுபடிக்கு காரணம் என்றால் 2000க்கு முன்பாக நமது வாத்தியார் சொல்லிவிட்டார். பல பூஜ்ஜியங்களை 0 0 0 0 என்று 6 8க்கு பிறகு கடைசியில் 4 4 எழுத்துக்கள் உள்ள நமது வங்கி கணக்கானது செயல்படுகிறது. இது வேதனைக்குரியது. இத்தனை கோடி கணக்குகளுக்கு பிறகு இது ஆரம்பிக்க வேண்டும். இத்தனை கோடி இருக்கின்றார்களா என்று கேட்டால், இத்தனை லட்சம் இருக்கின்றார்களா என்றால், அது எண்களை குறைவாக எடை போட்டு இப்பொழுது கணிதத்திலே கணினியிலே பெரும் சிக்கலானது உருவாகிவிட்டது. இது மீண்டும் தொடரக்கூடாது என்பதுதான் மகான்களின் எண்ணம். நீங்கள் பழைய காலத்திலே பெரியவர்கள் வங்கி கணக்கு எழுதியிருப்பார்கள், சேர்த்திருப்பார்கள். அக்கவுண்ட் நம்பர் பேங்கு சேமிப்பு கணக்கு, அதாவது கரண்ட் அக்கவுண்டு, இப்படியெல்லாம் இருக்கின்றது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 எண்கள் 5 எண்கள், 4 டிஜிட் 5 டிஜிட் 6 டிஜிட்குள்ளே தான் இருந்தது தவிர இப்போது லட்சத்தில் மாறிவிட்டதனால் லட்சியம் செய்யாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். முதல் ஒரு 5-6 பூஜ்ஜியமானது அபாரமான துர்சக்தியை கொடுத்து உங்கள் வங்கி கணக்கை நீங்கள் தொடர முடியாமல், எத்தனையோ பேர் வங்கியில் தொடர முடியாமல் போன நிலைக்கு காரணம் இந்த மாதிரி வங்கியினுடைய கணக்கு தவறு. பழைய கால எழுத்து முறையிலே வந்தால்தான் சரிப்படும். அது வருமா என்பதுதான் இந்த கலியுகத்திலே பெரும் கேள்வி. ஆகையினால நீங்கள் இந்த இந்திரனை போல வாழணும், இந்திர சக்தி வேணும், கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் இந்திரனுக்கும் ஒரு அளவுதான் பதவி காலம். பிரம்மா என்பது ஒரு பதவி, போஸ்ட். தர்மராஜன் யமன் என்கின்ற ஒரு காலம். இந்திரன் என்பது ஒரு யுகம் வரையும் உண்டு. அவன் பூலோகம் புவர்லோகம், சுவர்லோகம் மூணுக்கும் அதிபதி இந்திரா. அதுக்கு தான் கிழக்கு நோக்கி நாம் காலையிலே பூஜைகளை செய்ய வேண்டும். மதியம் வரை எழுத்து முக்கியமான குறிப்புகளை எல்லாம் கிழக்கு நோக்கி அமர்ந்துதான் அந்த காலத்திலே செய்வார்கள். இப்பொழுது பெரியோர் சொல்லானது எடுபடவில்லை. அதனால்தான் இப்பொழுது தாறுமாறாக வாழ்க்கையினுடைய வண்டியானது ஓடுகின்றது. ஒரு நிலை வந்தவுடன் அதை வந்ததற்கு காரணமான வழிவகுத்து கொடுத்தவனை மறந்து விடுகின்றோம், சொல்லி கொடுத்தவனை மறந்து விடுகின்றோம். அவசரம், வேலை, சுயநலம், சொத்து பத்து, அசையாத சொத்துக்கள், ஆடாத சொத்துக்கள், அசையும் சொத்துக்களை பற்றியும் எதிர்காலத்தில் நாம் எப்படியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாளும் துயரும். இந்த ஒரு சான் வயிறை வளர்ப்பவன் என்பது ஊரார் கண்களுக்கு தெரியும். அவ்வளவு பெரிய சோதனை, அதில் சாதனை செய்ய வேண்டும். எல்லோரும் நாட்டை ஆண்டுவிட்டால் அப்பொழுது பிரஜை ஜனங்கள் என்று யார்? ஒருவன் நாட்டை ஆள வேண்டும். அவன் நல்லவரோ கெட்டவரோ அவன் கையில் இருந்தால் நமது புண்ணிய சக்திக்கு ஏற்ப அவர் உங்களுக்கு நல்லவராக காட்சி கொடுப்பார். நீங்கள் தவறான எண்ணத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தவறாக அவர் காட்சி கொடுப்பார். ஆனாலும் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே என்றுதான் இந்த உலகமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் பதவி என்று ஒன்று வந்துவிட்டால் அங்கே அமைதி என்கின்ற நிலை போய்விடும். அங்கே பதவி வரும்பொழுது பணிவு வரவும் வேண்டும், துணிவும் வர வேண்டும், சோர்ந்து விடவும் கூடாது. ஆனால் நல்ல அறிவுரையாளர்கள் இருக்கும் ராஜ்யமானது என்றும் கெடுவதில்லை. 60,000 வருஷங்கள் தசரத சக்கரவர்த்தி ராஜ்யத்தை ஆண்டார் என்றால் அவர் மட்டும் செய்யவில்லை, எத்தனை பேர் உதவியாளர்கள், ஆலோசனை மந்திரிகள், இசை ஞானிகள், கவி பேரரசுகள், கதாகாலட்சேமங்கள், விகட கவிகள், இப்படி அத்தனையும் வைத்துக்கொண்டு தர்மராஜ்யம் ராமராஜ்யம் நடந்தது. இப்பொழுது நடப்பது கலியுகத்தில் நடக்கின்றவரை நாராயணன் செயல். ஆனால் நீங்கள் நமது பெரியவர்கள் சொல்வார்கள், இறை கடமையை, தர்மத்தை, உங்களுடைய காரியத்தை செய்யுங்கள். அரசியல் என்பது 7 கடலில் விட ஆழமானது. அதில் இறங்கிவிட்டால் நிம்மதியாக தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, தனியாக வெளியில் நடமாட முடியாது. அப்படிப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் வந்து சேரும். பணம், காசு, ஆடம்பரமான வாகனம், காரு, ஏரோப்ளேனு எல்லாம் இருக்கும். பயம், பயம், பயம். ஆகினால இருக்கின்றவர்கள் இருக்கட்டும், அவர்களுக்கு நமக்கு முடிந்தால் நீங்கள் அவர்களை வாழ்த்துங்கள், ஆசீர்வதியுங்கள். எல்லாமே சொல்லுவாளே, கூலிக்கு மாரடிக்கின்ற கூட்டங்களை வைத்துக்கொண்டு கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மை எல்லாம் தாளம் போடும் பின்னோடுன்னு இப்படி காசேதான் கடவுள்டா என்கின்ற நிலைக்கு இந்த பிரபஞ்சமானது வந்துவிட்டது. இருந்தாலும் அதிலிருந்து நாம் கரையேற வேண்டும். எதிர்ப்பு இருக்கும்போது தான் நமக்கு விழிப்பு வரும். எதிர்ப்பே இல்லை என்றால் சோம்பேறித்தனம் வந்துவிடும், எதிலும் கவனம் இல்லாமல் போய்விடும். ஆகினால் வருவது வரட்டும், எல்லாவற்றையும் தாங்கும் இறை சக்தியை நமக்கு கடவுள் கொடுக்க வேண்டும். எந்த சோதனையாக இருந்தாலும் எந்த நன்மையாக இருந்தாலும் எனக்கு அதில் சம்பந்தம் இல்லை, ஈசா, இறைவா, குருவே, நீயே கொடு, அதை நீயே எடுத்துக்கொள், எனக்கு எதுவும் தெரியாது அப்படி என்று மனம் என்று இறங்குகிறதோ அன்னைக்குத்தான் மனிதன் மகானாக மாற முடியுமே தவிர, இப்பொழுது நேற்று பூரா கண் விழித்திருப்பீர்கள், எல்லோரும் தெரியும், நான் யாரையும் குறைவாக எடை போட மாட்டேன். கண்டிப்பாக இறை பக்தியுடன் சென்றிருப்பீர்கள். ஆனால் கோடியிலே லட்சத்திலே அதற்கு மேலே ஒருவன் மட்டும் குருவருளை மட்டும் குருவனுடைய பெயரை மட்டும் ஓதிக்கொண்டிருக்கின்றான் என்று தான் சொல்ல முடியுமே தவிர, அவனுக்குத்தான் முழுமையான பலனும் வந்து சேருமே தவிர, இன்று அதை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆஹா, ராமா கிருஷ்ணா என்று சொல்லிவிட்டேன். உங்களுடைய மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவ கடன், ரிஷி கடன் இதை தீர்த்து விட்டால் உடனே ஆச்சாரிய கடன்களை நீங்கள் செய்து, ஆச்சாரியன் என்கின்ற குரு உங்களுக்கு பரோபகரமாக அதி உன்னதமான நல் பலன்களை உங்களுக்கு வார்த்து அளிப்பார். இன்று குருவாரம் அங்கங்கே ஊரில் உள்ள ஜீவசமாதி அதிஷ்டானம் பிருந்தாவனம் திருவிருசர்களை வணங்கி நீங்கள் வாழ்க்கையிலே குருவுடன் இருப்பீர்கள் என்பதை நான் வேண்டிக் கொண்டு இருக்க வேண்டும் என்பதை நமது குருவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா என்று முடிப்போம். ஓம்.